பத்து இட்லிக்கான புதினா சட்னி பார்க்கலாம். ஒரு சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பச்சை மிளகாய், வரமிளகாய், மல்லி ரொம்ப கம்மியாக, ரெண்டு கைப்பிடி புதினாவுக்கு இந்த அளவுகள். நல்லா குளிக்கிறது போல் இருபது சதவீத அனலில் பொறுமையாக வறுத்து விடுங்க. மிளகாயை மட்டும் ஒரு நிமிஷத்தில் எடுத்துடலாம். ஒரு கைப்பிடி பெரிய வெங்காயம், பருப்பு எண்பது சதவீதம் வறுபட்டோன்னே வெங்காயம் போட்டோம். அது கண்ணாடி பதம் வர்ற வரையிலும் வதக்கிட்டு ரெண்டு தக்காளி, நார்மல் சைஸ் தக்காளி, அதோட நச்சு புளின்னு துளி புளியும் போட்டு உப்பையும் போடுறோம். இந்த இடத்துல இஞ்சி போட்டுக்கிறோம். இஞ்சியை ஃபஸ்ட்டு எண்ணெயில் வறுக்க வேண்டாம். ஒரு மூணு நிமிஷத்தில் இப்படி வர வரன்னு க நல்லா கரைஞ்சி சாஃப்ட் ஆயிடுச்சு தக்காளி. பருப்புகளும் நல்லா வறுபட்டுருச்சு, பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு கைப்பிடி புதினாவை போட்டு ஒரு நிமிஷம் பெரட்டி, ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டு பெரட்டி ஆற விட்டு அரைச்சிட்றோம். தாளிதம் பண்ணுறோம். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, வரமிளகாய். இட்லிக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும். புதினா சட்னி, மல்லி சட்னி தண்ணி கம்மியாக போட்டு அரைக்கும்போது ருசி கூடுதலாக கிடைக்கும்.
இந்த புதினா சட்னி கச்சல் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம அந்த வெங்காயம், தக்காளி, அதோட சிறுதுண்டு புளியும் போடுறோம். இதையே அப்படியே நீங்கள் மதிய வேலைக்கு சாப்பாட்டுக்கு செய்கிறதா இருந்தால் அந்த கடலைப்பருப்பு, தோ உளுத்தம்பருப்பு வச்சோம் இல்லையா, அதை விளக்கிட்டு துவரம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வச்சு இதே சிஸ்டம் இப்படியவே நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா மதியத்துக்குன்னா நம்ம காலையிலே லஞ்சு கட்டி கொடுத்துருவோம். அப்போ நீங்கள் அந்த தக்காளியில் இருக்க தண்ணி, வெங்காயத்தில் இருக்க தண்ணியிலேயே அது மசிஞ்சு கொடுத்து வந்துடும். தண்ணி போட்டு நம்ம அரைக்க தேவையில்லை. நல்லா சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமான ருசியாகவே இருக்கும்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.